வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக அதாவது விளையாட்டு தொகுப்புகளுக்கெல்லாம் போறதுக்கு முன்பதாக இன்றைய தினம் தைப்பொங்கல் தினம் என்பதனால் தைப்பொங்கல் கொண்டாடுகின்ற அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் Bawa Cric Tamil சேனலூடாக மனப்பூர்வமான வாழ்த்துக்கள், அதே போல மனப்பூர்வமான இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களினை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். அதாவது இன்று போல் என்றும் இந்த வருடம் முழுவதும் சந்தோஷமாகவும் சுபிட்சமாகவும் மன நிறைவோடும் வாழ்வதற்கு எல்லோருக்கும் பொருத்தமான பொதுவான இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த விளையாட்டு தொகுப்பிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல்கள் என்னன்னு சொன்னால், அதாவது சாம்பியன் ட்ரோஃபிக்காக வேண்டி தமது அணிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக எல்லோரும் தங்களுடைய அணிகளை அறிவித்து விட்டார்கள், இரண்டு அணிகளை தவிர. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் PSL Pakistan super league cricket சுற்றுக்காக வேண்டி நேற்றைய தினம் டிராஃப்ட் முறையிலான அணி தேர்வு இடம்பெற்றது. இதிலே எம்மவர்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக குசல் ஜெனித் பெரேரா டயமண்ட்லே குசல் ஜெனித் பெரேரா வழங்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். என்னடாப்பா அது டயமண்ட், என்னடாப்பா கோல்டு, என்னடாப்பா பிளாட்டினம் என்பது தொடர்பாக எல்லாம் நாங்கள் பார்ப்போம். அதே போல டேவிட் வார்னர் வழங்கப்பட்டிருக்கின்றார், மிக முக்கியமான வீரர்கள். அதே போல லிட்டில் தாஸ் வழங்கப்பட்டிருக்கின்றார், அதே போல கேன் வில்லியம்சன் வழங்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அதாவது PSL draft தொடர்பாக முழுமையாக நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி வச்சுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாம்பியன் ட்ரோஃபி இடம்பெற இருக்கின்றது. இந்த சாம்பியன் ட்ரோஃபிக்காக வேண்டி ஒவ்வொரு அணிகளும், குறிப்பாக 8 அணிகள் மாத்திரமே இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாட இருக்கின்றன. இலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கை அணியும் அதே போன்று இலங்கை ரசிகர்களும் அதாவது டிவிக்கு முன்னால் அப்படியே கையை தட்டி கொண்டு நாங்கள் போட்டியை பார்க்க முடியும். காரணம் என்று சொன்னால் இலங்கை அணி இந்த சாம்பியன் ட்ரோஃபிக்கு தகுதி பெறவில்லை. 8 அணிகள் மாத்திரமே தகுதி பெற்றிருக்கின்றன. நான் முகநூல் பக்கத்தினூடாக ஒரு அணி ஒன்றினை நான் பார்த்தேன். அதாவது என்னென்று சொன்னால், அதாவது இம்முறை 2025ஆம் ஆண்டு விளையாட இருக்கின்ற சாம்பியன் ட்ரோஃபிக்காக விளையாட இருக்கின்ற இலங்கை அணி என்பதாக நக்கலுக்கு ஒருவர் போட்டிருந்தார். நான் பார்த்தேன். உண்மையிலே பார்க்கும் பொழுது ஒரு ஆதங்கம் ஒரு பக்கம், கவலை ஒரு பக்கம் இருந்தது. நாங்கள் சரியாக விளையாடி இருந்தால் நாங்கள் இந்த சாம்பியன் ட்ரோஃபியிலே விளையாடி இருப்போம், பங்களாதேஷ் அணிக்கு பதிலாக நாங்கள் விளையாடி இருப்போம். ஆனால் நாங்கள் சரியாக விளையாடவில்லை, எங்களுக்கு பதிலாக பங்களாதேஷ் அணி விளையாட இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கம். குறிப்பாக இந்த எட்டு அணிகள் விளையாட இருக்கின்றன. தத்தமது அணி, அதாவது ஒவ்வொரு அணிகளும் தங்களுடைய அணிகளை அறிவித்திருக்கின்றார்கள். இரண்டு இரண்டு அணிகளை தவிர ஒன்று சாம்பியன் ட்ரோஃபியை வைக்கின்ற பாகிஸ்தான், மற்றது துபாயில் மாத்திரம் விளையாட இருக்கின்ற இந்தியா ஆகிய இந்த இரண்டு அணிகளும் தான் தங்களுடைய அணிகளை இதுவரைக்கும், அதாவது இந்த காணொலி பதியப்பட்டது வரைக்கும் அறிவிக்கப்படாமல் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அது எப்ப அறிவிப்பார்கள் என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அறிவித்ததன் பிற்பாடு அதற்கென்று ஒரு காணொலியை போட்டு உங்களுக்கு நான் அதை தர காத்துக் கொண்டிருக்கிறேன். இப்போ வாங்க நாங்கள் முதல்ல ஆஸ்திரேலியா அணியை பார்ப்போம். அதாவது சாம்பியன் ட்ரோஃபி விளையாட இருக்கின்ற ஆஸ்திரேலியா அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அணியினுடைய தலைவராக பெட் கமின்ஸ் இருக்கின்றார். அதே போல ட்ரெவிஸ் ஹேண்ட், Livingstone, Matt Short, Steve Smith ஆகியோர் தான் துடுப்பாட்ட வீரர்களாக இருக்கின்றார்கள். அதே போல ஆல்ரவுண்டராக Aaron, Glenn Maxwell, Mark Stoinis, Mitchell Marsh போன்றவர்கள் ஆல்ரவுண்டராக இருக்கின்றார்கள். அதே போல போலராக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அணியினுடைய தலைவர் பெட் கமின்ஸ், அதே போல Nathan, Josh Hazlewood, Mitchell Starc, Adam Zampa. Adam Zampa மாத்திரமே சுழல் பந்து வீச்சாளர். பகுதி நேர பந்து வீச்சாளர்களாக இவருக்காக வேண்டி ஸ்மித் கூட சுழல் பந்து வீசுவார். அதே போல கிளென் மேக்ஸ்வெல் போன்றவர்கள் பந்து வீசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல விக்கெட் காப்பாளர்களாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அலெக்ஸ் ஹெரி, ஜோஸ் இங்கிலீஷ் ஆகியோர் தான் இந்த குழாத்திலே விக்கெட் காப்பாளராக இருக்கின்றார்கள். இவர்கள் தான் இம்முறை சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாட இருக்கின்ற ஆஸ்திரேலியா அணி. நாங்கள் இரண்டாவது சவுத் ஆப்பிரிக்காவை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இது சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாட இருக்கின்ற சவுத் ஆப்பிரிக்கா அணி. பவுமா எப்படி ஒரு சிறந்த ஒரு தலைவரா என்பதாகவெல்லாம் பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. டெஸ்ட் போட்டியில் மிகச்சிறப்பான முறையில் விளையாடி தான் சிறந்த தலைவர் என்பதை நிரூபித்ததன் பிற்பாடு தற்பொழுது வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு அவரே தலைவராக இருக்கின்றார். பவுமா அணியினுடைய தலைவராக இருக்கின்றார். ஜோர்ஜி, அதே போல Dussen, Adam Markram, Klaasen, David Miller, Mulder, Marco Jansen, Rabada, Keshav Maharaj, Ngidi, Tabraiz Shamsi, Stubbs, Ryan, Anrich Nortje போன்றவர்கள் தான் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியிலே விளையாட இருக்கின்றார்கள். அதாவது இம்முறை இடம்பெற இருக்கின்ற இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாட இருக்கின்றார். அதே போல நாங்கள் ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆப்கானிஸ்தான் அணியுடைய தலைவராக ஹஸ்மதுல்லா ஷஹதி அணியினுடைய தலைவராக இருக்கின்றார். அதே போல இப்ராஹிம் சத்ரான், ரஹமத்துல்லா குர்பாஸ், அதே போல அத்தல், ரஹமத் ஷா, இக்ராம், குல்பதீன் நைப் சகலத்துறை வீரர், அஸ்மத்துல்லா உமர் ஜாய், முகமது நபி தொடர்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கின்றார். அதாவது இந்த சாம்பியன் ட்ரோஃபி தான் முகமது நபியினுடைய இறுதி சாம்பியன் ட்ரோஃபியாக இருக்கும். குறிப்பாக மிக முக்கியமான வீரர்களுடைய இறுதி சாம்பியன் ட்ரோஃபி இதுவாக கூட இருக்கலாம். அதே போல ரசீத் கான், நூர் அஹ்மத், ஃபசுல்லா ஃபரூக்கி, ஹைடர் மலிக், நவீன் சத்ரான் போன்றவர்கள் தான் ஆப்கானிஸ்தான் அணியின் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான இந்த அதாவது இம்முறை விளையாட இருக்கின்ற சாம்பியன் ட்ரோஃபி விளையாட இருக்கின்ற பாகிஸ்தான் அணி. குறிப்பாக 2-3 வீரர்கள் புது வீரர்களும் அறிமுகப்படுத்தியிருக்கு ஆப்கானிஸ்தான் அணியின். அதே போல நாங்கள் பங்களாதேஷ் அணியினை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பங்களாதேஷ் அணியினுடைய தலைவராக தொடர்ச்சியாக நஜ்முல் ஹுசேன் ஷாந்தோ அணியினுடைய தலைவராக இருக்கின்றார். அதே போல சோமியா சர்கார், தன்சீர் அகமது, முகமதுல்லா, ஜாக்கர் அலி, மஹதி ஹசன், அதே போல முஸ்தபிசுர் ரஹீம், ஈமான், நசீம் அகமது, தௌஹித் ஹிரிதோ, விக்கெட் காப்பாளராக முஸ்தபிசுர் ரஹீம், தன்சீர் அகமது, நைட் ரணா, அதே போன்று ரஷீத் ஹுசைன் போன்றவர்கள் தான் இந்த குழாத்தில் இருக்கின்றார். தமிம் இக்பால் மீண்டும் இந்த ஒரு நாள் குழாத்திற்கு வருவார் வருவார் என்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தமிம் இக்பால் தானாகவே சொல்லிவிட்டார், நான் இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாட மாட்டேன், நான் ஓய்வு பெற்றுவிட்டேன் என்பதாக அவர் ஏற்கனவே அறிவித்துவிட்டு மீண்டும் சாம்பியன் ட்ரோஃபி நெருங்கும் வகையிலே மீண்டும் அவர் அறிவித்திருக்கின்றார். அதே போல நாங்கள் நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சண்டர் அணியினுடைய தலைவராக இருக்கின்றார். அதே போல கேன் வில்லியம்சன், அதே போன்று பிரஸ்வெல், மார்க் ஷப்மன், டிவோன் கொன்வே அணிக்குள் மீண்டும் திரும்பி இருக்கின்றார். அதே போல Lockie Ferguson, Matt Henry, Tom Latham, Daryl Mitchell, Will Glenn Phillips, Rachin Ravindra, Ben Nathan Smith, Will Young ஆகியோர் தான் நியூசிலாந்து அணியின் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இது ஒரு தற்காலிகமான ஒரு அறிவிப்பு தான். இதிலே காயங்கள் ஏற்படும் பொழுது உத்தியபூர்வமாக இன்னும் அறிவிக்கப்பட, உத்தியபூர்வம் என்று சொன்னால் உத்தியபூர்வம் தான். ஆனால் இதிலிருந்து இன்னும் அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்குள் தான், அதாவது பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதிக்குள் தான் முழுமையாக தங்களுடைய அணிகளை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு பிறகு அணி மாற்ற முடியாது. இது சாம்பிளுக்கு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இதிலே ஒரு சில மாற்றங்கள் வரக்கூடியதாகவும் இருக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல மற்றொரு விடயத்தை நாங்கள் கூற வேண்டும். அதாவது பாகிஸ்தான் சூப்பர் லீக், அதாவது 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற பாகிஸ்தான் சூப்பர் லீக், பாகிஸ்தான் சூப்பர் லீக் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதுதான் IPL இடம்பெற இருக்கின்றது. IPL இடம்பெற்று ஒரு சில தினங்களுக்கு பின்பு பாகிஸ்தான் சூப்பர் லீக் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக IPL மிக முக்கியமான வீரர்களை பாகிஸ்தான் தேர்ந்தெடுத்து எடுத்திருக்கின்றார்கள். IPL விளையாடாத ஒரு சில வீரர்கள், வெளிநாட்டு வீரர்கள், குறிப்பாக நியூசிலாந்து அணியினுடைய வீரர்களை அதிகமாக தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குசல் பெரேராவையும் தேர்வு செய்திருக்கின்றார். குசல் பெரேரா IPL அவருடைய பேர் பதிந்திருந்தார். ஆனால் எந்த அணியும் வாங்கவில்லை. தற்பொழுது மிகப்பெரிய ஒரு ஃபார்மிலே இருக்கின்றார். குறிப்பாக பிரான்சைஸ் போட்டிகளிலே அற்புதமான முறையிலே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய குசல் பெரேராவை பாகிஸ்தான் சூப்பர் லீக் தேர்வு செய்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதாவது பாகிஸ்தான் சூப்பர் லீக்ல யார் யார் விளையாட இருக்கின்றார்கள், எந்தெந்த அணிகளுக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார்கள், எந்தெந்த கேட்டகரியில் வாங்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் மிக முக்கியமான 4 கேட்டகரியை பார்ப்போம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த பாகிஸ்தான் சூப்பர் லீக்லே மொத்தமாக 6 அணிகள் பங்கேற்கின்றன. ஒன்று லாகூர், அதே போன்று கராச்சி கிங்ஸ், குயிட்டா கிளாடியேட்டர்ஸ், அதே போல சல்மி, முல்தான் சுல்தான், இஸ்லாமாபாத் யுனைடெட் ஆகிய இந்த 6 அணிகள் தான் பாகிஸ்தான் சூப்பர் லீக்கிலே விளையாட இருக்கின்ற அணிகள். குறிப்பாக இந்த டிராஃப்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே அவர்கள் தங்களுடைய தரங்களை பிரித்திருந்தார்கள். அதுபடியாகத்தான் தங்களுடைய அணிகளையும் தேர்வு செய்திருந்தார்கள். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதிலே 4 விதத்தை நாங்கள் மாத்திரமே பார்ப்போம். குறிப்பாக நேரம் கூடுதலாக எடுக்கப்பட்டிருந்த காரணமாக நாங்கள் 4 அணிகளை பார்த்தோம். 4 தரத்தினை நாங்கள் பார்ப்போம், கேட்டகரியை பார்ப்போம். பிளாட்டினம், அதே போல டைமண்ட், கோல்டு, சில்வர் என்ற அந்த 4 தரத்தினையும் நாங்கள் பார்ப்போம். குறிப்பாக மிக முக்கியமான வீரர்களை மாத்திரமே நான் ஒரு சில அணிகளில் இருக்கக்கூடிய வீரர்களை மாத்திரமே தொட்டுச் செல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே லாகூர் அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் லாகூர் அணியிலே டைமண்ட் பிளாட்டினம் சார்பாக வாங்கப்பட்டவர்கள் டெய்லி மிச்சல், ஃபக்கர் ஜமான், அதே போல சைன் ஷா அஃப்ரிடி ஆகியோர் தான் பிளாட்டினத்தில் வாங்கப்பட்டிருந்தார்கள். டைமண்ட்லே ஹரிஸ் ரவுப், குசல் பெரேரா, சிக்கந்தர் ராசா போன்றவர்கள் இந்த டைமண்ட்லே வாங்கப்பட்டிருந்தார். கோல்டிலே ஹஸ்முதுல்லா ஷஃபீக், ஜதர் கான், ஜமான் கான் போன்றவர்கள் தான் கோல்டிலே வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். சில்வரை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆசிப் அஃப்ரிடி, அதே போல ஆசிப் அலி, டேவிட், முகமதுல்லா ஹக்ஹாக், அதே போன்று ரசேத் ஹுசைன் போன்றவர்கள் தான் சில்வரிலே வாங்கப்பட்டிருக்கின்றனர். இதனால் லாகூர் அணி. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கராச்சி கிங்ஸ் அணியை பொறுத்தவரையிலே இந்த கராச்சி கிங்ஸ் அணியிலே பிளாட்டினத்திலே வாங்கப்பட்டிருந்த அடம், அதே போன்று டேவிட் வோர்னர், அப்பாஸ் அஃப்ரிடி ஆகியோர் தான் வாங்கப்பட்டிருக்கிறார் பிளாட்டினம். அதே போல டைமண்ட்லே ஹுசைன் அலி, ஜேமிஸ், அதே போன்று கவுஸ் தில் ஷா போன்றவர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல கோல்டை பொறுத்தவரையிலே ஆமிர் ஜமால், முகமது இர்ஃபான் கான், அதே போன்று சான் மசூத் போன்றவர்கள் வழங்கப்பட்டிருக்கிறார். லிட்டில் தாஸ் கூட கராச்சி கிங்ஸ் அணியிலே இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குயிட்டா குலாடியேட்டர்ஸ் அணியை பொறுத்தவரையிலே ஃபஹீம் அஷ்ரப், ஃபின் அலன், மார்க் ஷப்மன் போன்றவர்கள் தான் பிளாட்டினத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல கோல்டு டைமண்டை பொறுத்தவரையிலே அப்ரார் அஹ்மத், முகமது ஆமீர், ரிசோவ் போன்றவர்கள் டைமண்டில் வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். கோல்டை பொறுத்தவரையிலே அகில் ஹுசைன், சவுத் சகில், முகமது வசீம் ஜூனியர் இவர் வழங்கப்பட்டிருக்கின்றார் கோல்டிலே. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சல்மி அணி இதிலே பாபர் அசாம் அணியினுடைய தலைவராக பெரும்பாலும் இருவார். இந்த அணியை பொறுத்தவரையிலே பாபர் அசாம், சைம் ஐயூப், டொம், அதே போன்று கரண், முகமது அலி, முகமது ஹரிஸ் போன்றவர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றார்கள் டைமண்ட்ல. கோல்டை பொறுத்தவரையிலே அப்துல் சமத், ஹுசைன் தலக், நைட் ரனா போன்றவர்கள் தான் இந்த கோல்டிலே வழங்கப்பட்டிருக்கின்றார்கள் சல்மி அணி சார்பாக. அதே போல முல்தான் சுல்தான் அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோம்னா மிச்சல் பிரஸ்வெல், முகமது ரிஸ்வான், உசாமா மெயிர் போன்றவர்கள் கோல்டில் பிளட்டினத்திலே வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று டைமண்டை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டேவிட், இஃப்திகார் அகமட், உஸ்மான் கான் போன்றவர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல மிக முக்கியமான வீரர்களை நான் மாத்திரமே சொல்கிறேன். இஸ்லாமாபாத் யுனைடெட் அணித்தவரையிலே மித்யூ சோட், நசீம் ஷா, சஹத் கான் இவர் பிளட்டினத்திலே வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல டைமண்டிலே இமாட் வசீம், அசாம் கான், ஜோசன் ஹோல்டர் போன்றவர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல பின் சல்மான் இர்ஷாத், சல்மான் அலி அக்ஹா, அதே போல ஹைதர் அலி போன்றவர்கள் இந்த அணியிலே இருக்கின்றார்கள். இதுதான் PSL மிக முக்கியமான, அதாவது PSL போட்டியில் விளையாட இருக்கின்ற இந்த ஆறு அணிகளில் மிக முக்கியமான வீரர்களை நான் உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு இந்த தரவுகள் மூலமாக தந்திருக்கிறேன். இன்னும் நிறைய வீரர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு அணியை பொறுத்தவரையிலே மொத்தமாக 20 பேர்கள் இருக்கின்றார்கள். நான் 20 பேரையும் தரவில்லை, ஒரு சில வீரர்களை மாத்திரமே நான் தந்திருக்கின்றேன். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.